நம்ம எங்கள் அப்பாவோட தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். டெய்லி ஆரி ஒர்க் லைவ் போட்டு ரொம்ப போர் அடிச்சிச்சு. இப்போ இயற்கையாக பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மல்லி செடி, இதான் வாழைக்காய், இப்போ தான் விளைஞ்சி வந்துட்டு இருக்குது. என் தோட்டத்தில் வாழை மரம் கிடையாது. ஆனால் இது வந்துட்டு அப்போவே இருந்து ஒரே ஒரு மரம் இருந்து அப்படி பக்க கன்று போட்டு போட்டு அப்படி வளர்ந்து நிற்குது. இதான் என் ஹஸ்பண்டு, என் பையனும். ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய் சொல்லுமா. ஹாய். சரி சரி.
அங்கதான் ஒரு பெரிய மாமரம் நின்றுச்சு, விழுந்துருச்சு. இதெல்லாம் நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குற ஆளுக்கு. லைவ் வந்தவங்களாம் ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்க. ஓகே, கண்டிப்பா. ஆ, இன்னைக்கு தான் வந்தேன். நல்லா இருக்கீங்களா? ஆமாம், காலையில் தான் வந்தேன்.
என்ன இன்னைக்கு இப்போ வந்துக்கு திருநாள்?
அவங்க அவங்க தம்பி மச்சனனுக்கு கல்யாணம்.
அப்படியா?
ம், ஹாய் சொல்லுங்க.
ஆ சரி, எடுங்க எடுங்க.
யூடியூப்ல தான் இருக்கு, லைவ்ல தான் வருது யூடியூப்ல. நான் சேனல் வச்சிருக்கேன்.
என்ன கல்யாணம்?
ஆ, புதன்கிழமை. ம். மச்சான், அது குரூப்பில் போடுங்க லைவ்.
அப்படியா?
எங்கள் அப்பா அங்கே நிற்கோ.
எங்க அப்பா உலகடிக்கிற இடத்துல நிக்கும். அப்பா பார்க்கவே இல்லையா?
அப்படியா? பார்க்கல காலையிலேருந்து.
அப்படியா? வீட்டுக்கு வரல.
ஆமாம், தண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இங்க தானே வந்தாரு. இங்க ஆமா, அங்க உலகடிக்கிற இடத்துல இருக்காரு. அங்க செத்தையா இருக்கு அங்க வெளியே.
அப்படி போயிட்டு அவரைக்காய் செடிக்கு போயிட்டு வரேன்.
ஆ சரி போங்க.
ஆ பாய் சொல்லுங்க. லெலி நல்லா மச்சான், லெலினுக்கு ஃபோன் அடிங்க. அவனுக்கு ஃபோன் அடிங்க. அவன் எனக்கு என் நம்பர் தெரியாது. அதான் எனக்கு அடிக்கான் அவன். அடிங்க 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 எங்கள் அப்பாட்ட. அப்படி வானெல்லாம் அப்படி கருமேகமாக ஒரு கிளைமேட் சூப்பராக இருக்குது. இதில் தாங்க மாமரம் இருந்துச்சு. பெரிய மாமரம், நல்ல மாமரம் அப்படி இருக்கும். அப்படி ஆலமரம் மாதிரி அப்படி இருந்தது ரொம்ப வருஷமாக. ஒரு காற்றுல சரிஞ்சு விழுந்துருச்சு. உங்களுக்கே தெரியும். ஒரே ஒரு கொப்பு மட்டும் இருந்தது, அதுவும் விழுந்துருச்சு. இது கிணறு. அவனை லைவ் வர சொல்லுங்க மச்சான். லைவ் வர சொல்லுங்க. எங்கள் இந்த இடம் ஒரு காலத்தில் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. இப்போ ஒன்றுமே இல்லை. இதான் கருப்பசாமி. எங்கள் தோட்டத்தை நாங்கள் வாங்கும் போதுலேருந்தே இந்த சாமி இருக்குது. நாங்கள் இப்போவும் இந்த சாமியை வழிபட்டுட்டு தான் வரோம். தை மாதம் மட்டும் பொங்கல் வச்சு கும்பிடுவாங்க. அங்கே தான் எங்கள் அப்பா நிற்குது. இதான் பூஞ்செடி. பூ இன்னும் வரலை, பருவம் இப்போ தான் பண்ணியிருக்கிறாங்க.
அப்படியே அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு உங்க அப்பாட்ட கேளு.
வீடியோ எடுங்க. எப்பா என்ன நல்லா இருக்கீங்களா?
உங்களுக்கு
இதான் எங்க அப்பா. எப்பா என்ன வேலை பார்க்காங்க சொல்லுங்க. எப்பா என்ன வேலை பார்க்காங்க சொல்லுங்க.
இல்லை உழுதுருக்குங்களா?
மச்சான் செருப்பாங்க கழட்டி போட்டுருமா மாவரத்துக்கிட்ட. எப்பா போயிட்டு வரட்டா? எங்க வைக்கணும்?
கூப்பிட்றேன்.
அவரைக்கு
போயிட்டு
போயிட்டா?
உங்களுக்கு தண்ணி வேணும்னா வச்சுக்கோங்க.
ஏன் தண்ணி வேண்டாம், நாங்கள் அவரைக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகிறோம். போட்டா போயிட்டா பாய் சொல்லுங்க. எப்பா வாங்க. இப்போ நம்ம அவரைக்காய் செடிக்கு போகலாம். அவரை செடியா கொடியான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் யாருமே ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? நீங்களாம் எந்த ஊருன்னு ஒரு கமெண்ட் பண்ணலாமே. நாங்கள் வந்துட்டு தூத்துக்குடி மாவட்டம் ஒரு பக்கத்தில் உள்ள கிராமம். தூத்துக்குடிலேருந்து பக்கத்தில் ஒரு கிராமம். உங்களுக்கு தெரியும் வல்லநாடுனா, தூத்துக்குடியில் அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும் வல்லநாடுனா எதுண்டு. அது ஒரு மலை தெரியுதா? அதான் வல்லநாட்டு மலை.
இருக்கு வெளியில அங்க இருக்க ஆளுங்க கூப்பிட்டாங்க.
ஆளுக்குல
அங்க இருக்க ஆளுங்க கூப்பிட்டாங்களாம் பொண்ணு.
எங்கே இருக்கு ஆளுக்க?
நெல்லூர் பக்கத்துல இருக்காங்க.
சரி வாங்க போவோம், வாங்க போயிட்டு வரோம். செருப்பை கழட்டி போட்டு போயிடும். என்ன கழட்டிடுமா? இல்லை அந்த அங்கிட்டு கழட்டுமா? இப்போ தான் அந்த மல்லிப்பூ செடிலலாம் பருவம் வந்துட்டு இருக்குது. இப்போ தான் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் தழுவிட்டுருக்கு. நான் அடுத்த மாதம் வந்துடும், பூ வந்துடும். அடுத்த டைம் ஊருக்கு வரும்போது ஒரு லைவ் போடுறேன். எங்கள் தோட்டம் எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்த்துட்டோம், தண்ணி கொடுத்துட்டேன் எங்கள் அப்பாவுக்கு. ஆமாம், குடிக்க தண்ணி கடிச்சு. என்ன கழட்டி போட்டுருங்க மச்சான். அங்கிட்டு அங்கிட்டு எங்களுக்கு வேலை பார்க்காங்களோ? அவங்க யாரோ கூப்பிட்டாங்களா அங்கிட்டு?
பாய்ச்சுவாங்க எல்லாத்தையும் பாய்ச்சுவாங்க.
ம்
அங்கேயும் அந்த ஆளுக்குள்ள உங்க யூடியூப்ல கொஞ்சம் அனுப்பி விடுங்க போட்டு.
சரி, அதான் யூடியூப்பில் வாங்க, நீங்களாம் வந்து என் சேனலை பாருங்கள்.
சரி சரி.
நான் ஆரி ஒர்க்கு தான் போடுவேன் அதிகமாக.
ஆ
இன்றைக்கி தான் மொத மொத எங்கள் தோட்டத்தை போடுறேன்.
அப்படியா?
ஆமாம், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சரி சரி, போட்டு விடுங்க. சந்திரா.
ஹாய் சொல்லுங்கள், ஒரு ஹாய்.
ஹாய் பாய்.
தெரியுமா பாப்பா?
ஆமா என்ன வை நில்லுங்க, ஹாய் சொல்லுங்க வை.
தெரியும், ஹாய் சொல்லுங்க.
ஆ பாய்.
ஹாய் சொல்லு.
தெரியுதா? எங்க?
தெரியுது.
நல்லா தெரியும் தாயா.
என்ன தெரியுறாங்க? அவங்க தெரியுறாங்களா?
இந்தா தெரியுமில்ல.
ஆமா.
நான் பொய்யா சொல்லிட்டு இருக்கேன்?
ஆமா.
ஆமாதாயே.
என்ன நடக்கும் தானே?
எங்களை போட்டு விடுங்கண்ணா.
அதான் யூடியூப்ல தான் ஓடிட்டு இருக்கு, எல்லாரும் உங்களை பார்ப்பாங்க.
ஆ சரி.
விடுங்க, எங்கன்னா நாங்க பாக்கோம்.
ஆ சரி.
போட்டா எடுத்தாலும் உங்க பையன் தானே ஒல்லியா தானே இருக்கு. என்ன தண்டு
ஆமா, என்ன பண்ண, நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா
ஹாய் சொல்லுங்க.
தம்பி?
பாப்பா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும். என்ன வந்துட்டு போன வந்தீங்களா?
இல்லை இல்லை, அவங்க தம்பியோட மச்சானுக்கு கல்யாணம், மேரேஜ், அதனால வந்திருக்கோம். ஆ இன்னைக்கு தான் வந்தேன். நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கா.
இவங்களும் நம்ம தோட்டத்தில் வேலை பார்க்குற ஆட்கள் தான். இதெல்லாம் எங்கள் மல்லிகைப்பூ செடி. இது ஒரு டைமில் நல்லா பூத்துருக்கும். இவங்க வேலை பார்க்குற ஆட்கள் ஃபுல்லாக அடுத்து பூ பறிப்பாங்க. இந்த இடத்துல இப்போ உரம் போட்டுட்ருக்காங்க, ஆட்டு சாணம் போட்டுட்ருக்காங்க. அடுத்து இன்னும் அடுத்த மாதம் பூ வந்துடும். எல்லாருமே பூ பறிச்சிட்ருப்பாங்க. கிளைமேட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்கள் போங்கண்ணா போங்க, நான் அப்படியே வரேன்.
பாப்பா நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ம், இன்னைக்கு தான் வந்தேன்.
என்னைக்கு வந்தீங்க? இன்னைக்கு தான் வந்தீங்களா?
ம்
மாமா அங்க நின்றுக்கிட்டு
ஆ, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? அந்த நிற்க அவன் அங்கிட்டு வர மாட்டேங்க, அங்கிட்டு போகணுங்க.
ஏக்கு அங்கிட்ட தாத்தா நின்னா போதும். அப்பா அங்க நிக்க.
எங்க இந்த இருக்கார்ல என் வீட்டுக்காரு.
அப்பா அப்பா இல்ல, உங்க அப்பா அங்க நிக்காரா?
எங்கள் அப்பா அங்கிட்டு நிற்க அந்த அவங்க.
அதானே கேட்க.
ஹாய் சொல்லுங்க.
ஏய் வரட்டும் வரட்டும் வரட்டும்.
இங்கே ஹாய் சொல்லுங்க. இங்கே ஹாய் சொல்லுங்க.
பாத்துக்கிறது ஆளா நம்ம ஆளா போட்டோ எடுத்து நம்மள கொண்டு போறாங்க.
யூடியூப்ல போட்டுட்டு இருக்கேன்.
ஆ அப்படியா? சரி சரி சரி. ம் ம். உள்ள வா, உள்ள வா. ஆமா, எல்லாரும் எடுத்துட்டு போங்க ஊருக்கு. என்ன
ம்,
செருப்புங்கம்மா
செருப்பு அங்கே கழட்டி போட்டிருக்கேன், அது ஈரமாக இருக்குங்க.
அங்கேயா?
ம். இது என் சித்தப்பா பையன், அவன் கூட இருக்கிறது மாமா பையன். வேலை பார்க்குறாங்க ரெண்டு பேரும். செட்டி ஹாய் சொல்லு. யூடியூப்ல போடுறேன்.
எங்க போற?
மாடு வந்து அவ்வளோ இல்லை மாப்பிள்ள. அடுத்து மாடு விற்க.
பாத்ரூம் போறியா? போயிட்டு வா.
செட்டி ஹாய் சொல்லு.
சரி
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்காங்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா.
போயிட்டு வா.
மாப்பிள்ள சொல்லு.
ஹாய் சொல்லுல.
டாடா போயிட்டாங்க.
ஹாய். காட்டு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
5 பேர் தான் வராங்க.
5 பேர் வராங்களா? வேஸ்ட்.
ஏய் நிறைய வந்துட்டு போயிட்டாங்க, வந்துட்டு வந்துட்டு போகிறாங்கப்பா. இப்போதானே சேனலே ஆரம்பிச்சிருக்கேன்.
யூடியூப் வச்சிருக்கீங்களா?
ஆமாம். ஏ இது உன் ஃபோனை கொடு.
யார் ஃபோனு?
உன் ஃபோனு செட்டி, உன் ஃபோனு தலை
யார் ஃபோனு வீட்டில் கிடக்கு. யூடியூப் சேனல் இருக்கு. எத்தனை போடுறீங்க இது?
கொண்டா லாக் எடுத்துருக்கேன். லாக் தெரியாது.
லாக்கெட்டு லாக்கெட்டு. நிறைய வந்துட்டு போவாங்க. போர் அடிச்சிரும் போல் 8K காமிச்சாலும்.
இந்த.
வாட்டர் மச்சான் கொஞ்சம் கத்திருக்காரு இருந்தா செட்டி. வாட்டர் மச்சான் கொஞ்சம் கத்திருக்காரு இருந்தா செட்டி.
சவுண்ட் கேட்குமா? நான் பேசுறது கேட்கல.
வாட்டர் மச்சான் கொஞ்சம் கத்திருக்காரு இருந்தா செட்டி.
நான் கேட்குமா? நான் பேசுறது கேட்குமா?
இந்த கேட்கல.
வெளியே வந்து இதா ஏவிச்சு சின்ன இது பாலை பண்ணி தானே வச்சிருந்தா.
ஆமாம்.
ம், அதான் சொல்கிறேன். 1400 ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கியப்பா.
ஏ இப்போ தான் வந்திருக்கு. ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு போட்டிருக்கேன். ஃபுல்லாக ஆரி ஒர்க்கு தான் இருக்கும், என்னையெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்களோ. இதான் வெண்டைக்காய், வெண்டைக்காய் செடி பாருங்க. பார்க்காதவங்களுக்குலாம்
அப்படிதானே அக்கா?
ஒரு வீடியோ.
ஏ கல்யாணம் வந்தா பாத்தியா? யூடியூப் சேனலுக்கா? இந்த
உங்களுக்கு சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊரில் கொஞ்சம் டவர் வந்துட்டு அவ்வளோ கிடைக்க மாட்டேங்குது. நெட்டு போயிடுச்சு. மாடை விட்டுட்டாங்க. அங்கே ஒரு மாடு, இங்கே ஒரு மாடு மேயுது. இப்போ நம்ம அவரை செடிக்கு போகலாம். இன்னும் ஒரு மாதத்துல இது ஃபுல்லாக பூவாயிரும்.
இது ரெண்டு செடிகளாம் இப்படி காட்டுது. ஏழு ஏ போவாங்க வாழை.
சிட்டி லைவ்ல போய் அருண் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு தங்கம். பிளேன் கிஸ் கொடு. மச்சான் கிளம்பா வாங்க, அவரைக்காய் போவோம். அது வெண்டைக்காய், அவரைக்காய் அங்கிட்டு இருக்கு. அது வெள்ளைப்பூ, இது மஞ்சள் பூ. ஓகே எல்லாருக்கும் பாய். அவரைக்காய் அவரைக்காய் போகிறோம். அங்கிட்டு இருக்குங்க, பக்கத்தில் தான். நம்ம ஊரில் நல்லா மழை பெஞ்சிருக்குங்க. கொஞ்சம் சகுதியாக தான் இருக்குது.
போடா செல்லுல எடுக்க போல ஆள போல.
சேனல் வச்சா பைசா உண்டா கட்டணுமா?
ஏ பாப்பா, இது பண்ணுதீங்களா? எது பைசா எதுவும் கட்டணுமா நீங்கள்?
ம்.
நமக்கு சேனலுக்கு துட்டு உண்டா?
கிடையாது கிடையாது. ஆஹா, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன்.
இப்போ ஆரம்பிச்சதுனால ஓடுனா தானே.
ம் ம்.
ம்.
தண்ணி
நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நாங்கள்
அது எப்படி சொல்லணும்?
சொல்லுங்க.
நான் பூ பறிக்க போகிறேன்.
எப்படி சொல்லணும்? கூலி வேலை தான் பார்க்கோம்.
பூ பறிக்க போகிறோம்.
பூ பறிக்கும்,
அதான் அந்த உரத்தை இப்போ என்ன பண்ணுறீங்க அதை சொல்லுங்க.
பூஞ்செடிக்கு வைக்கும், பூ வரும்.
ம்.
வேறு என்ன சொல்லலாம்? இந்த உரம் வச்சா பூக்கும், தண்ணி விடுவோம், அதான்.
சரி சரி.
ம். வேறு என்ன சொல்லலாம்?
ஏம்மா உங்க கொழுந்து வீட்டுல வந்துட்டாங்களா?
அவங்க அப்படி போயிட்டாங்க, வள்ளியூர் போயிட்டாங்க காவலுக்கு.
அவங்க ஊருக்கு போயிட்டாங்களா?
ம் ம்.
சரி சரி.
ம். சரி, வேறு என்ன சொல்லலாம் சொல்லுங்க. தெரிஞ்சது சொல்லியாச்சு. அப்படியே எடுங்க.
விவசாயம்னா கஷ்டம். ம்.
ஆமாம், அந்த கூலி வேலைன்னா கஷ்டம்
ஆ சொல்லுங்க. ஆமாம்.
இதுக்கு இதில் போட்டால் தான் பூ வருமானம் வரும்.
எங்களுக்கெல்லாம். ஆ, வருமானம் வரும்
ம்.
இதெல்லாம் துட்டு போட்டால் தான் எல்லாமே வரும்.
வரும். ஆனால் எங்களுக்கு இந்த கூலி வேலை பார்த்தா தான் சாப்பிட
சாப்பிட முடியும்.
சாப்பிட முடியும்.
முடியும்.
வேலைக்கு வராம சாப்பிடு.
வேலைக்கு வராமல் சாப்பிட முடியாது. எங்களுக்கு இந்த வேலை சம்பளம் கட்டாது அன்னு சொல்லணும். வேறு என்ன சொல்லணும்? சரி சரி.
தம்பி பேர் என்ன பேர்? குட்டி தம்பி பேர்
ஆர்வின்ஜோ.
அரவிஞ்சு.
ம். வாங்க மச்சான், அங்கே வரைக்கும் போயிட்டு வரோம்.
நல்லா அழகாக மச்சான்னு கூடுவீங்களே.
நம்ம அத்தை பையனை எப்படி கூட
அதான் ஒரு நாள் மச்சானே விட மாட்டாங்களா, அத்தான்னு கூடுவாங்க. நல்லா மச்சான்னு அழகாக கூப்பிடுவீங்களா, அதான் சொன்னேன்.
மச்சான்
என்ன பாப்பா, மச்சான் தான் கூப்பிடணும்.
மச்சான் தான் கூடணும்.
அதான்
ஏ பாப்பா,
ம்.
எங்களுக்கு
ஆ,
ஆரி ஒர்க் பண்ணுறாண்டா எவ்வளோ வரும்?
ப்ளவுஸ்க்கு நம்ம டிசைனை பொறுத்து வரும்.
ம்
டிசைனை பொறுத்துன்னு.
ம். இவன் எங்கள் சித்தப்பா மக பண்ணுறான்ல, செரினா பண்ணுறான் தெரியும்ல?
ம். ஆமாம், சொல்கிறாங்க பண்ணான்னு நம்ம கொடுக்கல.
பண்ணுவோம், நல்லா பண்ணலாம் அந்த பிள்ளை மொத்தமாக.
இன்னைக்கு வச்சீங்களா?
அடியா, மூத்த பிள்ளையா இளைய பிள்ளையா பாப்பா?
அவ செரினா மூத்தவா.
மூத்ததுன்னு அடியா பரவாயில்ல.
ஆமாம், நான் பண்ண யூடியூப்பில் போடுறேன்.
ம்.
கொடுங்க, நான் பண்ணதை காமிங்க.
அது
ம்.
ஏ தம்பி, அந்த சாவியை கொடுக்கறது கொண்டாங்க.
ம். ஏங்க கொண்டு கொண்டா
வேணாம் வேணாம்
இதான் என் சேனல் இருந்தா இருக்குல்ல, AVJ Aari Designs வச்சுருக்கேன்.
அப்படியா?
ஆமாம், அந்த இருக்கா.
ம்.
ஏன் சாவியை கொடுத்து அனுப்பிது?
வேண்டாமா வேண்டாம்.
ஆமாம்,
இந்தா.
சட்டைக்கு தானே ப்ளவுஸ் தைக்கிறது. ஒர்க்கு நல்லா இருக்கு. காலி இந்த இருக்கு ஒரு ஒர்க்கு சாக்கெட்டுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இந்தாருங்க.
அப்படியா?
இது நான் பண்ணது.
நல்லா இருக்குல்ல டிசைனு?
இதை பார்த்து பார்த்து வைப்பீங்களா?
கிளம்பு பாப்பா.
ம். இது நானே இது பண்ணது.
அப்படியா?
ம்.
ம் ம் நல்லா இருக்கு மாடல்.
நல்லா இருக்கு மாடலு.
அந்த அந்த பூவோட இந்த மாடல் நல்லா இருக்கு.
ம் ம்.
ஆ சரி சரி.
அம்மா அம்மா அப்பா தம்பி கூப்பிடுது.
அப்படியா?
என்னதான் அங்க என்னமோ சொல்லுதோ
என்ன?
நிறைய நான் போட்டிருக்கேன்.
பா. ஏ தம்பி, உங்க அம்மா வச்சுக்கிட்டுமா நாங்க?
இன்னும் நிறைய போட்டிருக்கிறேன்.
நல்லா இருக்கு பாப்பா, சூப்பரா இருக்கு.
இந்தா.
கொண்டா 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 கொண்டா.
இனர்சி லைவ் போதும், கட் பண்ணி நாளைக்கு வந்து அவரை தான் எடுப்போம்.
ஆமாம்.
ஏ தாயா, ஆ இந்தாங்க.
அப்படியா? சரி, ஓகே. நாளைக்கு இதே மாதிரி ஒரு லைவ் வீடியோல சந்திப்போம். பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.
பாய்.
செல்லு நாங்கள் வச்சுக்கிட்டுமா?
ம் அப்படியே பாய். ம் ம்.
நான் வச்சுக்கிட்டாமா?
அம்மா செல்லுன்னு பார்த்தோன்னா அதான்.
ஆ.
அம்மா.